Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உலகிலுள்ள விசித்திரமான மற்றும் புதுமையான பத்து உணவுகள். உலகிலுள்ள அனைவருக்குமே ஒரு விதமான உணவுகள் பிடிக்கும் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமான ஸ்டைலில் உணவுகள் இருப்பதால் அனைவரது சுவையும் வேறுபடும். ஒவ்வொரு ரெசிபிக்கள் மிகவும் பிரபலமாக இருந்தது. அது உலகிலுள்ள அனைத்து நாடுகளிலும் தான் இருக்கிறது. அந்த வகையில் அசைவ உணவுகள் என்றால் அனைவருக்கும் நினைவிற்கு வருவது சிக்கன், முட்டை, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, பன்றி இறைச்சி போன்றவைதான். ஆனால் சில நாடுகளில் உள்ள மக்களுக்கு பாம்பு, தேள் போன்ற வித்தியாசமான உணவுகளும் விருப்பமாக உள்ளன. மேலும் உலகில் உள்ள மக்கள் இதுதான் சாப்பிடுவார்கள் என்று சொல்ல முடியாது. இருப்பினும் சில மக்கள் இத்தகைய விசித்திரமான உணவுகளையும் சாப்பிடுகின்றனர். அது மட்டுமன்றி இன்னும் வேறு சில விசித்திரமான உணவுகளையும் மக்கள் விரும்பி சாப்பிடுகின்றனர். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இந்த உணவுகள் அனைத்தும் மிகவும் விலை உயர்ந்தவையும் கூட. உதாரணமாக பறவைகளின் கூட்டு சூப் சீனாவில் உலகிலேயே விலை அதிகமுள்ள உணவுப் பொருட்களில் ஒன்றாகும். இதுபோன்று உலகிலுள்ள சில விசித்திரமான உணவுகளை கூறுகின்றோம், அதை கேட்டு பாருங்கள். பறவைக்கூடு சூப், சீனா. சீனாவில் பறவையின் கூட்டையே பார்க்க முடியாதாம். ஏன் தெரியுமா? ஏனென்றால் அங்கு பறவைகளின் கூட்டை வைத்து சூப் செய்து குடிப்பது வழக்கமாம். மேலும் அது மிகவும் சுவையாகவும் இருக்குமாம். பச்சை இரத்த சூப், வியட்நாம். வியட்நாமில் பச்சை இரத்த சூப் ஒரு சுவையான உணவுகளில் ஒன்று. அதிலும் இந்த சூப்பில் வெங்காயம், சிக்கன், வாத்து, இரத்தம் போன்றவற்றை கொண்டு செய்யக்கூடியதாம். குரங்கு மூளை. சொன்னால் நம்புவீர்களோ மாட்டீர்களோ, உலகின் சில பகுதிகளில் குரங்கின் மூளையை சாப்பிடுகின்றார்கள். விஷமிக்க சிலந்தி பிரைட், கம்போடியா. பொதுவாக விஷமிக்க சிலந்தி கடித்தால் உயிரே போய்விடும். ஆனால் கம்போடியாவில் உள்ள மக்கள் இந்த வகையான சிலந்தியை நன்கு வறுத்து ஸ்நாக்ஸாக சாப்பிடுகின்றார்கள்.
உயிருள்ள பச்சை மீன் ஜப்பான். ஜப்பானில் இஹிஜிகுரி என்றால் உயிருள்ள மீன் என்று அர்த்தம். பொதுவாக மீனை வறுத்துத்தான் சாப்பிடுவோம். ஆனால் ஜப்பானில் உள்ள மக்கள் அவர்களது பாரம்பரியப்படி வீட்டிற்கு வரும் விருந்தினர்களுக்கு உயிருள்ள பச்சை மீனை உணவாக தட்டில் வைப்பார்களாம். அழுகிய சீஸ் இத்தாலி. அழுகிய சீஸ் இத்தாலியில் உள்ள மக்கள் கெட்டுப்போன பாலாலான சீஸை உணவில் சேர்த்து சாப்பிடுவார்கள். நூற்றாண்டு கால முட்டைகள் சீனா. நூற்றாண்டு காலமாக சேகரித்து வைத்திருக்கும் அழுகிய முட்டையை சீனாவில் உள்ள மக்கள் வேக வைத்து ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷாக சாப்பிடுவார்களாம். பால்ட் பிலிப்பைன்ஸ். பால்ட் எனும் ரெசிபி பிலிப்பைன்ஸில் மிகவும் பிரபலமானது. அது என்னவென்றால் குஞ்சு வெளியே வரும் நிலையில் உள்ள வாத்து முட்டையை வேக வைத்து சாப்பிடுவது. எக்ஸமால்ஸ் மெக்சிகோ. மெக்சிகோவில் எக்ஸமால்ஸ் நீளமாக வெள்ளை நிறத்தில் உள்ள பீன்ஸ் போன்று உள்ள ஒரு வகையான பூச்சியின் முட்டை ஸ்நாக்ஸ் போன்று சாப்பிடப்படுகிறது. நாகப்பாம்பு இதயம் வியட்நாம். வியட்நாமில் உள்ள ஒரு சுவையான உணவுகளில் ஒன்றுதான் நாகப்பாம்பு இதயம். இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் உலகில் உள்ள விசித்திரமான மற்றும் புதுமையான பத்து உணவுகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.